அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி முழு விளக்கத்தையும், இந்த ஒரு பொருளை வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா கடன்கள் வந்து அடையும், அது என்ன அப்படின்றதையும் நாம் இந்த ஒரு பதிவில் விரிவாக பார்க்கலாம். பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னா இது வந்து கிருஷ்ணரினுடைய பிறந்த நாள். அவர் வந்து அஷ்டமி என்று பிறந்தார். அதே சமயத்தில் ரோஹிணி நட்சத்திரம் அன்று பிறந்தார். கிருஷ்ண ஜெயந்தியை வந்து பொதுவாக மாலை நேரத்தில் தான் செய்வாங்க. ஸ்ரீராம நவமி இதுவும் மாலை நேரத்தில் தான் வந்து செய்வாங்க. அதே மாதிரி நரசிம்ம ஜெயந்தி, இந்த ஜெயந்திகள் எல்லாமே வந்து மாலை நேரத்தில் தான் மேக்சிமம் வந்து செய்வாங்க. அதனால் கிருஷ்ண ஜெயந்தியை கூட நாம் மாலை நேரத்தில் செய்யணும். ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்யணும் அப்படின்றத உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன். அதன் பிறகு உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் செய்துக்கலாம். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, நம்முடைய ட்ரெடிஷ்னலை நாம் வந்து மாற்றி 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 சொல்லி அதற்கு பிறகு அந்த பழைய தன்மை என்பது இல்லாமல் போயிடும். அதனால் மாலை நேரத்தில் செய்கின்ற வழக்கம். இந்த கிருஷ்ண ஜெயந்தியை சிலர் வந்து அதாவது திதியை அடிப்படையாக வச்சு, அஷ்டமி திதியை அடிப்படையாக வச்சு செய்வாங்க. சிலர் வந்து நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சு செய்வாங்க. அதாவது பாஞ்சராத்த ஆகமத்தை வந்து கடைபிடிக்கக்கூடியவர்கள் நட்சத்திரத்தை வந்து மெயினாக வச்சு கிருஷ்ண ஜெயந்தியை செய்வாங்க. அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமக்கு திதி இருக்குது, அஷ்டமி திதி. இருபத்தி ஆறாம் தேதி வந்து பாஞ்சராத்திர ஆகமம் பிரகாரம் செய்கின்ற அந்த நட்சத்திரம் இருக்குது. இந்த இரண்டு நாளில் நாம் வந்து கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடி கொள்ளலாம். சில வருடங்களில் நட்சத்திரமும் திதியும் ஒன்றாக வரும், சில வருடங்களில் மாறி மாறி வரும். அப்படி இருக்கும்போது இரண்டு நாளும் நமக்கு எந்த நாள் முடியுதோ அந்த நாள் வந்து நாம் கொண்டாடலாம். அப்போது திங்கட்கிழமை மாலை நேரத்தில் கொண்டாடணும். கிருஷ்ணர் அப்படின்னா சின்ன குழந்தை, ஜெயந்தி அப்படின்னா அந்த பிறந்த நாள். அதனால் இந்த சின்ன குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா நிறைய தின்பண்டங்கள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் நிறைய வகை தின்பண்டங்களை வந்து செய்வாங்க. அதே மாதிரி தான் விநாயகர் சதுர்த்தி கூட, விநாயகர் சின்ன குழந்தையாக பாவித்து அவருக்கு வந்து ரொம்ப தின்பண்டங்கள் பிடிக்கும் அப்படின்றதுனால நிறைய மாவு மற்றும் நெய்யை கொண்டு நிறைய பலகாரங்கள் செய்து அவருக்கு வைப்பாங்க. அதே மாதிரி தான் இவருக்கும். நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி என்று அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் முன்னாலே சுத்தப்படுத்தி மாக்கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து முறுக்கு, சீடை. இந்த சீடையில் இரண்டு வகை, அதாவது உப்பு சீடை, கார சீடை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முறுக்கு, சீடை, தட்டை இந்த மாதிரி நிறைய விதவிதமான பலகாரங்கள், ரவா லட்டு, லட்டு இந்த மாதிரி நிறைய பலகாரங்களை வந்து இவருக்கு செய்து வைப்பாங்க. அப்போ நாம் அன்றைய தினம் வந்து இறைவனுக்கு பலகாரங்கள் செய்வதனால எதுவும் சாப்பிடக்கூடாது. மடியாக இருந்து, அதாவது நல்ல துவைத்த துணிகளை வந்து கட்டிக்கொண்டு குளிச்சுட்டு கட்டிக்கொண்டு, அதாவது தலைக்கு குளிக்கணும், குளிச்சுட்டு கட்டிக்கொண்டு நாம் இந்த மாதிரி பலகாரங்களை வந்து செய்ய ஆரம்பித்து பலகாரமெல்லாம் செய்து முடித்த பிறகு மாலை நேரத்தில் கிருஷ்ணரனுடைய படம், விக்கிரகம் எல்லாத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு மனை வச்சு மா நல்லா கோலம் போட்டு அதற்கு மேலே கிருஷ்ணரை வந்து அமரச் செய்து, அதற்கு பிறகு நம்ம நாம் வந்து கிருஷ்ணர் வந்து துளசி செடியிலிருந்து இறங்கி வரா மாதிரி துளசி செடியிலிருந்து வெளியிலிருந்து உள்ளவரை கிருஷ்ணரினுடைய பாதங்களை போட்டு அதற்கு பிறகு கிருஷ்ணருக்கு வந்து அபிஷேகங்கள் ஆராதனையெல்லாம் செய்து அடுத்து வந்து வெண்ணெய் முக்கியமாக அவருக்கு நைவேத்தியமாக வைக்கணும். வெண்ணெய், அடுத்து வந்து பால், அவல், வெல்லம், இதை வந்து அவருக்கு தயிர், அதாவது பாலில் இருந்து எடுக்கப்பட்ட பொருட்கள், பால், வெண்ணெய், தயிர், இது வந்து நாம் அவருக்கு நைவேத்தியமாக வைக்கணும். அதோட அவல், வெல்லம். அடுத்து பழ வகைகள் வந்து முக்கியமாக அவருக்கு நைவேத்தியமாக வைக்கணும். இத்தனையும் நாம் அவருக்கு நைவேத்தியமாக வைத்து கிருஷ்ணாஷ்டகங்களை வந்து படித்து தூப தீப ஹாரதி நைவேத்தியம், வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் உடைத்து அவருக்கு வந்து நாம் பூஜையை நிறைவு பண்ணிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா ஹாரதி எடுக்கணும். ஒரு தட்டில் வந்து தண்ணீர் விட்டு சுண்ணாம்பு கொஞ்சம் மஞ்சள் போட்டு ஹாரத்தி கரைத்து இரண்டு தீபங்கள் வந்து மத்தியில் வச்சு ஹாரத்தி எடுப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நைவேத்தியங்கள் இல்லாமல் மகா நைவேத்தியமும் வைக்கணும். மகா நைவேத்தியம் அப்படின்னா அரிசி பருப்பு, அதாவது சாதம் வடித்து அதில் பருப்பு போட்டு அதில் ஒரு துளசியை போட்டு நெய் விட்டு நைவேத்தியம் வைக்கணும். மாலை நேரம் அப்படின்றதுனால இவருக்கு வெண்பொங்கல் வந்து அதுலேயே அரிசி பருப்பெல்லாம் வந்துடுது. அதனால் வெண்பொங்கல் நைவேத்தியமாக அதில் மிளகு நல்லா போட்டு வெண்பொங்கல் வந்து நைவேத்தியமாக வைக்கணும். இத்தனை நைவேத்தியங்கள் இருந்தாலும் வெண்பொங்கல் கண்டிப்பாக நைவேத்தியமாக வைக்கணும். வச்சுட்டு நம்ம வந்து ஹாரத்தி எல்லாம் எடுத்துட்டு அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன கிருஷ்ணர் உங்கள் வீட்டில் இருந்தார் அப்படின்னா சின்ன தொட்டில் மாதிரி அதில் வந்து போட்டு அவரை வந்து ஏகாந்த சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. அது முடிச்சுட்டு அதற்கு பிறகு காலையிலேருந்து நாம் சாப்பிடாமல் இருப்போம். அந்த பொங்கலையே இரவு நேரத்தில் டிஃபனாக நாம் எடுத்துட்டு பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இது வந்து பாரம்பரியமான முறையில் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடும் விதம்.
கிருஷ்ண ஜெயந்தி வந்து நமக்கு இந்த வருடம் எந்த நாளில் வருது அப்படின்னும் சொல்லிட்டேன். அதாவது நமக்கு இருபத்தி ஐந்து வந்து திதியில் வருது, இருபத்தி ஆறு நட்சத்திரத்தில் வருது. இப்படி நாம் கிருஷ்ணரை வந்து கொண்டாடணும். அடுத்து வந்து பகவத்கீதையை வந்து நாம் பாராயணம் பண்ணலாம். கிருஷ்ணரினுடைய கோவிலுக்கு சென்று அங்கு கிருஷ்ணரை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். வீட்டில் கிருஷ்ணர் பூஜை செய்வதற்கு வந்து துளசி, வில்வம் மற்றும் பாரிஜாத மலர்கள். பாரிஜாத்தம் வந்து தேவலோக மலர், பவழமல்லி பாரிஜாத்தம் சொல்லுவாங்க. அது வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும். அவற்றால் அர்ச்சனை செய்வது. சங்கு பூக்கள், அதாவது நீல நிறத்தில் இருக்கின்ற சங்கு பூக்கள், இந்த பாரிஜாதம் நீல நிற சங்கு பூக்கள் மற்றும் துளசி ரொம்ப முக்கியமானது. இவற்றால் அர்ச்சனை செய்யலாம். இவை கிடைக்கல அப்படின்னு சொன்னாக்கா நாம் வந்து வாசனை நிறைந்த மலர்களால் அர்ச்சனை செய்யலாம். அந்த சிகப்பு தண்ணீரை மறுநாள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இந்த மாதிரி நாம் பாரம்பரியமான முறையில் கிருஷ்ண ஜெயந்தியை வந்து கொண்டாடணும். அடுத்து கடன்கள் அடையணும் அப்படின்னா கிருஷ்ணரினுடைய படம் நம்ம வீட்டில் இருக்கணும், அல்லது விக்கிரகம் கூட இருக்கலாம். கிருஷ்ணர் வந்து புல்லாங்குழல் ஊதுற மாதிரியும் அவருக்கு பின்னாடி கோமாதா இருக்கிற மாதிரியும் விக்கிரகம் இருந்தாலோ சிலை இருந்த, அதாவது சிலை விக்கிரகம் ரெண்டு ஒன்று தான், அல்லது படம் இருந்தாலோ நம்ம வீட்டில் வச்சு நாம் தினந்தோறும் ஆராதனை செய்தால் நிறைய கடன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்களுக்கு கடன்கள் அடையும். கிருஷ்ணர் ஃபோட்டோ வீட்டில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கலாம். அதனால் இந்த விதத்தில் நீங்கள் கிருஷ்ண ஜெயந்தியை வந்து கொண்டாடுங்க. இன்னும் கிருஷ்ண ஜெயந்தி பற்றிய நிறைய தகவல்கள் வந்து அடுத்த பதிவுகளில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களால் என்ன பூஜை முடியுதோ அதை வந்து கிருஷ்ண ஜெயந்தி என்று கிருஷ்ணருக்கு செய்யுங்க. நாம் வந்து ஒரு மடங்கு கிருஷ்ணருக்கு கொடுத்தா அவர் வந்து பல மடங்கு நமக்கு வந்து தருவார். அந்த அளவுக்கு சக்தி படைத்த கடவுள். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.